அது மார்க்கு 1லிருந்து 15வது வசனம் வரைக்கும் நீர் யூதருடைய ராஜாவா அப்படிங்கிற அந்த கேள்வி, பிலாத்து கேட்ட அந்த கேள்வியை சுற்றி வருகிறது. பாருங்களேன், மொதல் வசனத்தில் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பொழுது விடிந்த உடனே. ஒரு நாள் இருந்துச்சு, ஒரு வெள்ளிக்கிழமை, பொழுது விடிந்தது. ஆனால் இந்த உலகம் செய்யக்கூடிய பயங்கரமான கொடூரமான காரியங்கள் செய்யப்பட்ட மனுக்குலத்தின் ஒரு இருண்ட நாள்னு சொல்லலாம். இவ்வளோ மோசமாக மனுக்குலம் போக முடியுமா அப்படின்னு ஒரு இருளான காரியங்கள் நம்மை பற்றி வெளிவந்த ஒரு பொழுது விடிந்த நாள். முதல் வசனமே நம்மளுக்கு அப்படிதான் சொல்ல ஆரம்பிக்குது. அதே மாதிரி அந்த ஆலோசனை சங்கக்காரங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்களா, சங்கத்தார் அனைவரும் கூடி ஆலோசனை பண்ணி, ரொம்ப வலிக்கக்கூடிய ஒரு அனுபவம். குற்றமற்றவர் மீது அநேக குற்றங்களை சாட்டுவதற்கு கூட்டம் கூடினார்கள். அவர்கிட்ட குற்றமே கிடையாது, என்ன குறை கண்டுபிடிக்க முடியும்? அண்ட சராசரத்திலையும் சேர்ந்து ஆண்டவர் மீது ஒரு குறை சொல்ல முடியுமா? ஆனால் அவர் மேலே குறை சொல்றதுக்கு அன்னைக்கு அவருடைய ஜனம் ஆலோசனை சங்க கூட்டத்தில் இருக்கிற அவ்வளோ பேரும் கூட்டம் கூடினாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு முரண் பார்த்தீங்களா? அதே மாதிரி எல்லாவற்றிற்கும் ஏற்ற பதில் சொல்லக்கூடிய வார்த்தையானவர், அவருக்கு பேரே வார்த்தை, மாறுத்திரம் ஒன்றும் சொல்லவில்லை, அவர் பதிலே பேசல. எப்படிப்பட்ட ஒரு முரணான காரியத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். இது எல்லாம் படிக்கிறது நமக்கு எதுக்காகனா, நம்மளை நம்ம நோக்கி பார்க்கணும். அவருடைய பிள்ளைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் விரும்பாத காரியத்தை நான் என் வாழ்க்கையில செஞ்சுட்டு இருக்கிறேனா? செய்ய முடியும், அப்படி நம்ம இருந்துட முடியும். அதே நேரத்தில் நான் அவரை வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளிட்டா அவரே அமைதியாகிற ஒரு காலம் வந்துடும். தினம் நம்ம ஜெபம் பண்ணுவோமா, ஆண்டவரே நீங்கள் மட்டும் என் வாழ்க்கையில் அமைதியாயிடாதீங்கப்பா, உங்கள் குரலை நான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த பாரம் என்னிடத்துல இருக்கிறதா? பிலாத்து ஒரு அந்நியன், அந்நியன் கண்களுக்கு பொல்லாப்பு தெரியல. என்ன பொல்லாப்பு செய்தான் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஒரு அந்நியன், அஞ்ஞான மதத்துல இருக்கிற ஒரு ரோம ஆளுநருக்கு அவர் மேல ஒரு குற்றமும் தெரியல, சொந்த ஜனத்தின் கண்களுக்கு ஒரு உண்மையும் தெரியல. இவருடைய மேன்மை புரியவே இல்லை. எப்படி எப்படி இது நடந்துச்சு? அவங்க இருதயத்துல இருந்த பொறாமை. என்னது, இவ்வளோ நாள் எங்க பின்னாடி வந்துட்டு இருந்த எல்லாரும் யாரோ ஒருத்தர் பின்னாடி போறாங்களே, யார் இவர், அவர் யாருன்னு உட்கார்ந்து யோசிக்க கூட அவங்க இருதயம் இடம் கொடுக்கல. ஞானிகள், ரொம்ப கற்று சிறந்தவர்கள், வேத ஞானத்துல அவங்கள அடித்துக்கிட ஆளே இருக்க முடியாது. 12வது வயசுல அந்த தோரான்னு சொல்லப்பட்ட முதல் 5 புஸ்தகங்களையும் கரைச்சி குடிச்சவங்களாம். அந்த புஸ்தகத்துல யாரை பத்தி எழுதியிருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அஞ்ஞான ஒரு ஆளுநர் அவன் 5 நிமிஷம் பேசியிருப்பானா? யோசிச்சு பாருங்களேன். பொழுது விடிந்த உடனே அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த அதிகாரத்துல 3ஆம் மணி வேலையில அவரை சிலுவையில் அறைஞ்சிடுறாங்க. அதாவது மார்னிங் 9 o'clock, 6 மணிக்கு விடியுது அப்படின்னா 9 மணிக்கு அவரை சிலுவையிலே அரைஞ்சாச்சு. அப்போ அதுக்குள்ளேயும் அவரை அந்த சேவகர்கள் கொண்டு போய் நிறைய காரியங்கள் நடக்குது. அப்போ அந்த ஆளுநர் பிலாத்து எவ்வளோ நேரம் பேசியிருப்பான் ஏசுபா கிட்ட? ஃபியூ மினிட்ஸ். பைபிள் கிளியராக சொல்லுது. அவர் வந்து கேட்குறாரு, என்ன நான் உன்னை விடுதலை ஆக்கணும்னு முடியும்னு எனக்கு பவர் இருக்கு, உனக்கு தெரியுமா அப்படின்லாம் வந்து கேட்குறான். 2-3 தடவை வந்து அவர் பேசி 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 போறான்னா, நோ, இந்த நபர் மேலே ஒரு தவறும் இல்லைன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அட்வந்து கிறிஸ்தவ மக்களாகிய நாம் ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையில இருந்திருக்குமா, இருந்துருமா? முரணான காரியங்கள் நமக்குள் இருக்க முடியும். இயேசுவா சொல்றாங்க, நம்ம விடாப்பிடியா நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா காட் வந்து சரி நீ நம்புறதே நம்பிக்கோன்னு விட்டுருவாங்களாம். மிகுந்த தாழ்மையோட என்னை விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்டே இருக்கணும். என்னை எவ்வளோ குறை சொன்னாலும் பரவாயில்ல, அது எவ்வளோ வலிச்சாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? எனக்கு நீங்கள் சந்தோஷமாக தான் வச்சிருக்கணும், என்னை குற்றப்படுத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்ல போறோமா? அவருடைய ஜனங்களைப் போல. கைதியான மேசியா பாவக்கட்டிலிருந்த பிலாத்துவை மீட்க மட்டுமே பேசினார். அவரை கைதியாக்கி கையில விலங்கு போட்டு அவரை போய் நிப்பாட்டியிருக்காங்க பிலாத்துக்கு முன்னாடி. தன் சொந்த ஜனத்துக்கிட்டத்துல ஒண்ணுமே பேசல, அவர் அமைதியாயிட்டாரு. ஏன்னா இவங்க சொன்னாலும் கேட்க போறது இல்லை, அவங்க திரும்பி வரக்கூடாத நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆனா பிலாத்துவோட இருதயத்துல இன்னைக்கு ஒரு ஒளி இருக்கு. பிலாத்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது தன்னை பத்தி கவலைப்படாம அவனுக்காக பேசுகிற மேசியா. அவனோ தன் பதவி காக்க ஜனங்களை பிரியப்படுத்த மீட்பரை கயவர் கையில் ஒப்பு கொடுத்தான். அவனுக்காக தான் அவர் பேசினார். ஆனா மனசுல அவனுக்கு தெளிவாக தெரிந்தாலும் அவனுடைய மனைவியின் மூலமாக செய்தி அனுப்பப்பட்டு ஒரு வார்னிங், ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கு அன்னைக்கு முக்கியமா இருந்தது என்ன? ஜனங்களை பிரியப்படுத்தணும், என்னுடைய பதவி போயிடக்கூடாது, இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு விரோதமா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் என்ன ஆவேன்? அவனுக்கு அதுதான் அன்னைக்கு முக்கியமா இருந்துச்சு. அவருடைய சொந்த ஜனங்கள் கூட்டம் கூடி அவரை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டிட்டாங்க. இவரை அவங்க அவங்க அவருக்கு கொடுத்த பட்டம் என்ன? தேவதூஷணம் செஞ்சான் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை சொன்னார். நீங்க பாப்பீங்க, பரலோகத்திலிருந்து மகிமை பொருந்தினவராய் குமாரன் வர்றதை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னாரு. அந்த சொன்ன வார்த்தைக்கு தேவதூஷணம் சொன்னான்னு சொல்லி அவங்க ஒரு தீர்ப்பு எழுதினாங்க. ஆனா அவங்களால கொலை செய்ய முடியாது. அதனால அவங்க அந்த அந்த நாட்கள்ல அரசாண்டவங்கள்ட்ட கொண்டு போக வேண்டியிருந்துச்சு. அதனாலதான் பிலாத்துக்கிட்ட கொண்டு போனாங்க. பிலாத்துக்கிட்ட போய் என்ன குறை சொல்லியிருப்பாங்க? தேவதூஷணம் சொன்னான்னு சொன்னா பிலாத்துக்கு பனிஷ் பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. அவர்கிட்ட போய் வேற ஒரு காரியத்தை இவங்க பேசினாங்க. என்ன சொன்னாங்க?
யூதருடைய ராஜான்னு இவன் சொல்றான். அதாவது ஆக்சுவலா இன்னும் கரெக்டா என்ன சொன்னார்னா, ஏசப்பாவோட பேரு மேசியா, அப்படிதானே? மேசியானா அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ரட்சிப்பதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவருங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை, ராஜாவும் ராஜாவாகும் போது அபிஷேகம் பண்ணப்படுவார்ல. ஸோ அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேசியான நற்செய்தியாக உலகத்துக்கு அறிவிக்க வேண்டியவர்கள் அவரை மாட்டி கொடுக்கறதுக்காக அவர் மேசியான்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட முரணான காரியங்கள் பாத்தீங்களா? மனுஷனால இப்படி செய்ய முடியும்? வார்த்தையினாலும் சூழ்நிலையினாலும் முரணான காரியங்கள் நடக்கிறத இந்த முதல் 15 வசனத்துல நீங்க அழகா பார்க்கணும். அவருக்கு மகிமை செலுத்த வேண்டிய ஒரு வார்த்தை மேசியா, அனாயிண்டட் ஒன், எங்களுடைய ராஜா. ஆனா அதை திரித்து ரோம ராஜ்யம் அவரை கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதே வார்த்தையை அவங்க யூஸ் பண்றாங்க. உலகிற்கு மேசியாவை அறிவிக்க வேண்டியவர்கள் ரோம அதிகாரியிடம் பிராது செய்கிறார்கள். அதே வார்த்தையை நற்செய்தியாக அல்ல, அவரை கொல்ல. எவ்வளோ ஒரு பயங்கரமான மோசமான நிலைமைக்கு மனிதனுடைய இருதயம் போயிருதுன்னு பாருங்க. சிறைப்பட்டவர்களை விடுவிப்பவருக்கு மரண ஆக்கினை. நம்ம ஒவ்வொருத்தரையும் பாவ அடிமைத்தனத்துல மாட்டிக்கொண்டு சிறையாக நம்மளால் நாங்கள் என் கோபத்தை ஜெயிச்சிட முடியும்னு யாராவது சொல்ல முடியுமா? எந்த பாவமா இருக்கட்டும், நான் ஜெயிச்சிருவேங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் மாறிடுவேன் யாராவது சொல்ல முடியுமா? பைபிள்ல இருக்கிற எல்லாரோட சரித்திரமும் அதுதான் நம்மளுக்கு காமிக்குது. மனுஷனாகிய உன்னால் ஒன்றும் முடியாது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு வேதாகமம் திருப்பி திருப்பி சொல்லுது. அப்படிப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற நம்மை விடுதலையாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஆனா அவருக்கு மார்க் 15வது அதிகாரத்துல நம்ம பார்க்குற அந்த சரித்திரத்துல மரண ஆக்கினை விதிக்கப்படுகிறது. ஆனா மரண ஆக்கினையில் எழுதப்பட்டிருந்து தீர்க்கப்பட்டிருந்தவனுக்கு அன்னைக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அந்த நேரம் கூட அவர் எப்படிப்பட்டவர்னு காமிச்சார். அவருக்கு பதிலாக பரபாஸ் விடுதலையானான். மரண ஆக்கினை அவனுக்கு எழுதப்பட்டாச்சு. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அப்படிதான். நம்ம வாழ்றதுக்கு தகுதியற்றவர்கள், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக இருக்கிறோம். ஆனா நமக்கு பதிலாக அவர் மரித்து நம்மை விடுதலை ஆக்குகிறார். இந்த இடத்தெல்லாம் வாசிக்கும் போது நம்ம அப்படியே என்ன சொல்றது, கொமட்டுது. ஆண்டவரே இப்படி பண்ணிட்டாங்களேப்பா உங்களுக்கு. நிஜமாவே சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாள் நான் வந்து இந்த சிலுவை காட்சியெல்லாம் ஆரம்பிக்கிற போது படிக்கவே மாட்டேன். உண்மையை சொல்கிறேன், படிக்கவே மாட்டேன். என்னால் தாங்கவே முடியாது. ஆனால் படிக்காமல் இருக்கிறது நல்லதே கிடையாது. அதை தான் படிக்கணும். அதுதான் நம்ம இருதயத்தை உடைக்கும், கல்லான இருதயத்தை உடைக்கும்.
சிலுவையில் அறைய உங்களை இப்படியெல்லாம் பாடாப்படுத்தினாங்களாப்பா அப்படின்னு நம்மளுக்கு கோபம் வரும்போது, அந்த பாடாப்படுத்தினது வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோமா? என்னுடைய துணிகரம் இந்த நாளில் என்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட, இந்த சிறியரில் யாருக்கு நீங்கள் இதை செஞ்சீங்களோ அது எனக்கே செஞ்சீங்கன்னு சொல்கிறார்ல, இவங்களுக்கெல்லாம் யார் வந்து பேச போகிறா அப்படின்னு நம்மக்கிட்ட கேள்வி கேட்க முடியாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? அப்போ அதை இயேசுபாக்கே நம்ம செய்யலையா? இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு தடவை பாவம் செய்யும் போதும் மறுபடியும் அவரை சிலுவையில் அறைகிறவர்களாக நாம் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம்ல, அந்த காரியம் என்னுடைய இருதயத்தை குத்துகிறதா? முதல் 15 வசனத்துல நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம்.